மோடி அரசு முழுக்க முழுக்க கூட்டுக்களவாணித்தனம் செய்து தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்துதான் டெல்லியில் ஆட்சியை மாற்றியது. நாங்கள் தோற்கவில்லை, இவர்கள் செய்த விஷயங்களை ஆதாரங்களோட பொதுமக்கள்கிட்ட கொண்டு போக போகிறோம் என டெல்லியினுடைய ஆம் ஆத்மியின் தலைவர், ஆம் ஆத்மியினுடைய தேசிய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருக்கிறார். அவர் தரப்பிலிருந்து பல்வேறு விதமான செய்திகள், ஆவணங்கள் அவங்க கட்சியின் சார்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு அடுத்தடுத்து குண்டுகளை தூக்கி வீச தொடங்கி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி கையில் எடுத்தது மகாதேவ்புரால தொடங்கி அதற்கு பிறகு ஆலண்டிலிருந்து இப்போது டெல்லி வரை போய் சேர்ந்திருக்கிறது. கர்நாடகால தொடங்கி மகாராஷ்டிரால கனெக்ட் ஆகி டெல்லிக்கு போயிருக்கிறது. என்ன சொல்லப்படுகிறது? ஆம் ஆத்மி கட்சியினால் தேர்தல் ஆணையம் இதுக்கு வேறு விதமாக தகிடுதத்தங்களை சொல்லி தப்பி ஓட பார்க்கிறது. என்னென்ன செய்திகள் பேசப்படுகிறது? ரெண்டு விதமாகவும் பிஜேபி ஜெயித்திருக்கிறது. அதாவது அவங்களுக்கான ஆட்களை கொண்டு போய் உள்ளே சேர்த்ததும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போகக்கூடிய வாக்குகளை நீக்கியதுமாக இரண்டையும் செய்திருக்கிறார்கள் என்கிற தரவுகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். A A P says E C complicit in Delhi vote theft attempts, poll body says it had looked into issue அப்படிங்கிற செய்திகளை பார்க்கிறோம். ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக திரு சௌரவ் பரத்வாஜ் அவர்கள் ஒரு விரிவான பிரஸ் கான்ஃபரன்ஸை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் தெளிவாக வைக்கக்கூடியது, அது கம்ப்ளிசிட் அப்படின்னா ஒரு சட்ட விரோதமான தர்மத்துக்கு விரோதமான காரியத்தை கூட்டா சேர்ந்து செய்யறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். தேர்தல் ஆணையம் கைகோர்த்து ஓட்டு திருட்டு வேலையை டெல்லியில் செய்திருக்கிறது, அதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்பொழுதே கடந்த ஜனவரி மாசமே முதலமைச்சராக இருந்த அதிஷி அவர்கள் எழுதியிருந்தும் கூட அடிஷன் டெலிஷன் அப்ளிகேஷன் ரொம்ப எக்கு தப்பா போயிட்டு இருக்கு, இதை நான் இதை வந்து சரிபார்க்கணும்னு போட்டப்ப கூட அதற்கு தேர்தல் ஆணையம் இல்லை இல்லை அது சம்பந்தமா ஒரு கடிதம் நாங்க அவங்களுக்கு அப்பயே தெரிவிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த கடிதத்துல நீங்க சந்தேகப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை என்கிற ரீதியில் தான் செய்திகள் இருக்கிறது. இதை இப்போது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அஃப்கோர்ஸ் பிப்ரவரியில் நடந்து போய் வந்து எல்லாம் மாறி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ரேகா சர்மா அவர்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்ம ஒரு செய்தியை அடிக்கோடிடணும். டெல்லியினுடைய முதலமைச்சர் ரேகா சர்மா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியில் அவங்க கேஷுவலாக சொன்ன ஒரு வார்த்தைங்கிறதும் விவாதமாயிருக்கு. நம்ம அதையே கூட தனியாக ஒரு வீடியோவில் பேசலாம். பட் அது என்னங்கிறதுங்க நான் சொல்லிடுறேன். இவிஎம் திருட்டாங்க அப்படின்னு உங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, காங்கிரஸ் எழுபது வருஷமா இவிஎம்ல இதை பண்ணி திருட்டினப்ப இது பிரச்சனையா தெரியல, பிஜேபி பண்ண உடனே தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கலோக்கியெல்லாம் ஒன்று கேட்குறாங்க. நம்ம கேள்வி, இது வந்து ஸ்லிப் ஆஃப் the டங்கா வந்ததா இல்லை மனசுல இருந்து வருதா இல்லை அவங்க கலாய்ச்சாங்களாங்கிறது தனி கேள்வி. ஸோ இதை ஒரு ஓரம் வச்சுப்போம். இந்த பக்கம் எதிர்வினையாக ஆம் ஆத்மி இதை கையில் எடுத்துக்கிறது. டெல்லியில முதலமைச்சர் ரேகா சர்மா சொன்னதை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு அதை ஆம் ஆத்மி பேசுகிறது, இன்னொரு பக்கம் இந்த விவகாரம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அவங்க குறிப்பிட்றாங்க, இப்போ அப்போதைய முதலமைச்சர் இப்போது எதிர்கட்சி தலைவர் அதிஷி சொன்ன லெட்டர்ஸ் அவங்க கொண்டு வராங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை. அதை விட முக்கியமாக முதலமைச்சர் கேட்ட பல செய்திகளை பகிர்ந்து கொள்ளவும் இல்லை அப்படிங்கிறத சௌரவ் பரத்வாஜ் பதிவு பண்றாரு. இப்ப சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதிஷி என்ன பண்றாங்க, ஏறத்தாழ அன்றைய தேர்தல் ஆணையராக இருந்த ராஜீவ்குமார் சிஇசி தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கிட்ட கெஜ்ரிவாலோட ஒரு தொகுதியில மட்டும் ஆறாயிரம் ஓட்டுகளை டெலிட் பண்றதுக்கு ஒரு அட்டெம்ப்ட் நடக்குது, இதை நீங்க ச சாதாரணமா விடக்கூடாது, எப்படி ஒரே நேரத்தில் ஆறாயிரம் பேர் வெளியில போவோம்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது அது தொடர்பாக அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு அடுத்தது ஜனவரி அஞ்சு இந்த கடிதம் போது ஜனவரி ஒன்பது திரும்ப மற்றும் ஒரு லெட்டர் எழுதுறாங்க. என்னென்ன மாதிரியான இதெல்லாம் நீங்க பண்றீங்க, ஓட்டு திருட்டுக்கு நீங்க துணை போறீங்களான்னு கேட்டதற்கும் தெளிவான அளவுக்கான பதில் இல்லை, கேட்ட இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுக்கல. அப்போ ஒரு மாநில அரசு, இன்னைக்கு சித்தராமையா சொல்றாரு இல்லையா, வழக்கு பதிவு பண்ணியாச்சு, ஆனா ஆதாரங்களை கேட்டா கொடுக்க மாட்டாங்கன்னு சிஐடி, கர்நாடகா சிஐடி தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்த குற்றச்சாட்டை போலவே அன்றைக்கு ஆளும் அரசு கேட்ட தகவல்களை மறைத்திருக்கார்கள். அஃப்கோர்ஸ் டெல்லி போலீஸ்னா அது அமித்ஷா கீழே தான் வருது அதிஷி, பட் வேற ஏதாவது ஒரு என்கொயரி கமிட்டியோ இல்லை மற்றதோ அந்த நேரத்தில் அமைக்க முடிஞ்சிருந்தா அரசு செய்திருக்க முடியுங்கிறது இருக்கு, அது பெண்டிங்லேயே இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இந்த தேர்தலை திருடப்பட்ட தேர்தலாக இருக்கிறது. பாஜகவினுடைய தேர்தல் வெற்றி குறிப்பா டெல்லியில் அவர்கள் நிகழ்த்தியது என்பது திருடப்பட்ட வெற்றி அப்படிங்கிறதாக தான் அவங்க சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் போகும்போது நாங்க உடனடியாக அவங்க சொல்றாங்க, நாங்க இமீடியட்டா அன்னைக்கு லெட்டர் எழுதிட்டோம், சில ஃபேக்ட்ஸை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஃபாலோ அப் ஆக்ஷன் தேவைப்படும், நடவடிக்கை என்ன எடுக்க முடியுமோ நாங்க பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்றோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார். எழுபத்தாறு பக்கம் கடிதத்துல நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டோம்னு அவங்க சொல்றாங்க. அன்றைக்கு இருந்த டிஇஓவாக சன்னி சிங் என்ன சொல்றாரு, அவங்களது ஏறத்தாழ பதிமூணாயிரம் ஓட்டர் அடிஷன் ஆயிருக்கிறாங்க. அது அதுவும் எந்த காலகட்டத்தில்னா அக்டோபர் இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டுக்குள்ள. அது தொடர்பாக சில இன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் அவங்க கேட்டாங்க. பட் அதுக்கு நாங்கள் மற்ற விஷயங்களை கொடுத்துட்டோம் என்பதாக அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரி பதிவு பண்றாரு. இப்போ இது ரெண்டு தரப்புக்கும் விவாதமாக மாறி போல் பாடி எங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுத்திருக்கிறதா, வேலிட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். அதாவது தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பிட்டோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் ஜனவரியில் நாங்கள் லெட்டர் போட்டோம், எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, செப்டம்பர் மாசமே முடிய போகுது. இந்த எட்டு மாதங்களில் இப்படியாக திடீரென ஆட்கள் உள்ள வருவதும் திடீரென ஆட்கள் வெளியே போவதும் கும்பல் கும்பலா உள்ள வருவதுங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு செய்ததா, புகார் கொடுத்ததா, விசாரணைக்கு என்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டதுங்கிறத ஏன் அவங்க பொது வெளியில வைக்கல? எஃப்ஐஆர் போட்டிருந்தா எஃப்ஐஆர் காப்பி எடுத்து வெளியில விடுங்க என்று ஆம் ஆத்மி கட்சி நேரடியாக தேர்தல் ஆணையத்தை நோக்கி தங்களுடைய கேள்விகளை வைக்கிறார்கள். அப்ப இது கம்ப்ளீட்டா ஒரு ஆர்கனைஸ்டு சிண்டிகேட்டா ஒர்க் பண்ணியிருக்கு. ஆட்களை நீக்குவது போவதுங்கிற இடத்துல பாஜகவினுடைய பிஎல்ஓஸ் நிக்கிறாங்க, இந்த பக்கம் அதை வாங்கி ரிசீவ் பண்ணுகிற பிஎல்ஏஸ் நிக்கிறாங்க. பிஎல்ஏஸ்ங்கிறது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், அது பாஜகவினர். அடுத்தது பிஎல்ஓஸ் கிட்ட அவங்களும் அதனுடைய இன்வால்மெண்ட்டுங்கிற குற்றச்சாட்டு வருகிறது. பூத் லெவல் ஆபீசர்ஸ் தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படுகிறவர்கள். இவங்க ரெண்டு பேர் அங்கிருந்து ப்ராசஸ் பண்றது தேர்தல் ஆணையத்துக்கு போகுது. தேர்தல் ஆணையத்துக்கான கட்டளை பாஜக, டெல்லி, மத்திய அரசு, மோடி அமித்ஷா கிட்ட இருந்து வருது. ஸோ இது ஒரு ஆர்கனைஸ்டு சிண்டிகேட்டா ஒர்க் பண்ணி இதை செஞ்சிருக்கிறாங்கிறது சௌரவ் பரத்வாஜ் ஆம் ஆத்மி கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அப்ப இதுதான் இங்க ஒரு முக்கியமான பாயிண்டா வருது.
ராகுல் காந்தி எழுப்பிய பிறகு கேட்ட மாதிரி இவர்கிட்ட இப்போ அடுத்தது நீங்கள் பிரமாண பத்திரம் இது பண்ணி கொடுங்க, என்னை தண்டிக்கலாம், நான் தப்பாக பேசினா, இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கு அடுத்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல தான் மகாராஷ்டிரா பேட்டர்னில், ஹரியானா பேட்டர்னில் டெல்லியில் என்ன நடந்தது என்பது, டெல்லியிலேயே பிப்ரவரி எட்டாம் தேதி மிகப்பெரிய தரவுகளோட குவிண்ட் அப்பொழுதே எடுத்து அதை வெளியில போட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்பாகவும் அவங்க எச்சரிச்சாங்க, எலெக்ஷனுக்கு பிறகும் எச்சரிச்சாங்க. பட் அதை பெரிய அளவுக்கு அன்றைக்கு இருந்த எதிர்கட்சிகள் அதை அதை சீரியஸாகவே எடுத்துக்கலாங்கிறது தான் பரிதாபத்துக்குரியது. நீங்க பாருங்க, இந்த குவிண்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Delhi surge of four lakh voters in four years, then another four lakh in just seven months அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். டெல்லியில் வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை நான்கு ஆண்டுகளில் வாக்காளராக பதிவு செய்தவர்கள் நாலு லட்சம் பேர். ஆனால் ஏழே மாதத்தில் நாலு லட்சம் பேர் கூடியிருக்கிறார்கள். இது தேர்தலுடைய ஓட்டிங் பேட்டர்னை மாத்துமா அப்படின்னுட்டு ஹிமான்ஷி தஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் அவங்க ரொம்ப எலாபரேட்டாகவே ஒரு கட்டுரையை அந்த காலகட்டத்தில் எழுதுறாங்க. அந்த கட்டுரை அதற்கு பிறகு அது வீடியோ ஃபார்மேட்லையும் அவங்க அதை மூவ் பண்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, டெல்லியில நான்கு ஆண்டுகள் கெஜ்ரிவால் முதல் முறை அவரை ஆட்சி அமைக்கிறார். யாருக்கும் பெரும்பான்மை இல்லை. பிறகு கூட்டணி வைக்க வேண்டிய நிலை வருது. அது சில மாதங்கள் தாக்குப்பிடித்தது. பிறகு அவரே அதை கலைச்சிட்டு எலெக்ஷனுக்கு போறாரு, ஜெயிக்கிறாரு. மூன்றாவது அந்த டென்யூர் அப்படிங்கிறது முடியுது. அதற்கு பிறகு மீண்டும் அவர் முதலமைச்சராகிறார். அதற்கு பிறகு அவர் கைது செய்யப்படுகிறார், உள்ள போறார், அதிசயம் மாத்துறாங்க, அதெல்லாம் நடக்குது. அவர் நான்காவது முறையாக வரணும் அப்படின்ட்டு போகும்போது இந்த மூன்றாவது முறை முதலமைச்சராகி அடுத்த தேர்தல் வருகிற இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, இந்த இடைப்பட்ட காலத்துல நான்கு ஆண்டுகளில் நாலு லட்சம் பேர் டெல்லியில வேலைக்கு போனவங்க, அங்கேயே செட்டில் ஆனவங்க, இடம்பெயர்ந்து வந்தவர்கள், இப்படின்னு எல்லாம் அங்க போய் பதிவு பண்றாங்க. ஆனா எலெக்ஷனுக்கு ஏழு மாசத்துக்கு முன்னாடி நாலு வருஷம் வந்த அதே எண்ணிக்கை இங்கு பதிவாகி இருக்கிறது என்பதை தான் இந்த குவிண்ட் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப எப்படி இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? ஏன்னா இந்த பேட்டர்னுக்கும் தொடர்ந்து மூன்று முறைக்கு ஜெயித்த கெஜ்ரிவால் தோற்றதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷனுக்கும் இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கும் நடுவிலான இந்த விஷயம் அப்படிங்கிறத கேள்வி எழுப்புறாங்க. குறிப்பிட்ட தொகுதிகள் எடுக்கிறாங்க, அதுல இருக்கக்கூடியது எப்படி ஏறி இருக்கு, அதுக்கு பிறகு எப்படி ஏறி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பதிவு பண்றாங்க. அப்ப இந்த அனமாலிஸ், அதாவது பல இடங்களில் இந்த புதிதாக கூடியது அப்படிங்கிறது ஜெயித்த வாக்கு வித்தியாசத்தை விடவும் கூடுதலாக இருக்கிறது, அந்த டிஃபரன்ஸை அது பிளே பண்ணியிருக்கோ என்கிற கேள்வியை சீட்டு வாரியாகவே எழுப்புகிறார்கள். அது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பாட்லி தொகுதி ஆகட்டும், அதே போல கெஜ்ரிவாலினுடைய தொகுதியிலேயே ஒரு மிகப்பெரிய சிக்கல், அதை மட்டுமே தனியாக ஒரு ஆர்டிக்கிளாக எழுதியிருக்கிறாங்க நியூ டெல்லியினுடைய சீட்ல இருந்து. இப்படி அதே போல நங்லாய் ஜட் அப்படிங்கிற அந்த தொகுதி ஆகட்டும், இப்படியாக ரெஜிஸ்டர்ட் ஓட்ஸ் குறைஞ்சி கூடி இந்த வேலைகளை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு எங்கெங்கெல்லாம் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது நெட் இன்க்ரீஸை குறிப்பிடுறாங்க. அதையுமே ஒரு பெரும் கேள்வியாக அவர்கள் எழுப்புகிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் ப்ராப்பராக பார்த்து தான் பண்ணோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதில் எந்த விதமான கோல்மாலும் இல்லைன்னு. குவிண்ட் அதனால தான் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தொகுதியை மட்டும் எடுத்து ஒரு கேஸ் ஸ்டடியாக ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்க, Arvind Kejriwal loses New Delhi, twenty five percent voters were deleted in five years இந்த சீட். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நம்ம ஒரு பேட்டர்னை பார்க்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பேட்டர்னில் ஒரு க்ரைம் அப்படின்னா அதனுடைய அக்கரன்ஸ்க்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். நீங்கள் எனி ஃபார்ம் ஆஃப் க்ரைம் எடுத்துக்கலாம். அந்த ஒரு அக்கரன்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் அதுலேருந்து மெத்தட் இன் த மேட்னஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதை அவங்க சிக்னேச்சராகவே சில நேரங்களில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எதை நம்ம சிக்னேச்சர் அப்படிங்கிறோம்னா, டெல்லியில் இப்போ நாலு லட்சம் பேரை ஏழு மாதத்துல ஏற்றிருக்காங்க. சரி, ரைட்டு. அப்போ டெல்லி முழுக்க அவங்க பரவி இருக்காங்களாங்கிற கேள்வி வரும். டெல்லி முழுக்க பரவி இருக்காங்களான்னா இல்லை. ஆம் ஆத்மியுடைய மிக மூத்த தலைவர்கள் அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வாக்குகள் அதிக அளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கு, கூட்டப்பட்டது வேற சில தொகுதிகளாக இருக்கிறது. எல்லாமே மிக்ஸ்டாக தான் நீங்க பார்க்கணும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய தொகுதியிலிருந்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது ஐந்து ஆண்டுகளில் என்பதுதான் நம்மை அதிர வைக்கக்கூடிய பகீர் செய்தியாக இருக்கிறது. அவர் தோத்தது ஏறத்தாழ மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தார். இந்த முப்பத்தேழாயிரம் பேர் இருந்திருந்து அது ஒரு இருபதாயிரம் பேர் கெஜ்ரிவாலுக்கு போட்டிருந்து அவங்களுக்கு பதினேழாயிரம் ஓட்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா டிஃபரன்ஸ் மாறி இருக்கும். கெஜ்ரிவால் ஜெயித்திருப்பார், இப்போ எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற அந்த ஒரு ப்ராபபிலிட்டியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அஃப்கோர்ஸ் இதில் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா மறைந்த ஷீலா தீட்சித் அவர்களுடைய மகன் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நின்று அவர் வாங்கின ஓட்டு கெஜ்ரிவாலுக்கு பிறந்தா கெஜ்ரிவால் ஜெயிச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு தியரியும் இருக்கு. தன்னுடைய தாயை அவருடைய தொகுதியிலே தோற்கடித்ததற்கு அவர் பழிவாங்கி விட்டார்னு அதில் வந்து ஒரு பொயட்டிக் ஜஸ்டிஸ் மாதிரிலாம் சில காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதை தாண்டி நம்ம இதை அழுத்தம் திருத்தமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. என்ன அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களுடைய, அதாவது ஒரு முதலமைச்சருடைய தொகுதியிலே வாக்குகள் நீக்கப்படுகிறது. இதை யாருக்கு வேணாலும் செய்யலாம், எந்த முதலமைச்சருக்கு வேணாலும் செய்யலாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஒரு ஒரு தியரி சொல்லுவோம். பெரும்பாலும் இடப்பெயர்வு என்பது எப்படி நடக்கும் அப்படின்னா, கிராமப்புறங்களிலிருந்து ரூரல் வாக்காளர்கள் அர்பனைசேஷனை நோக்கி, நகரங்களை நோக்கி, சிறுநகரங்கள் பெருநகரங்கள் இதை நோக்கி போவாங்க. இது மைக்ரேஷனா இருக்கும். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியரி சொல்லுவாங்க, ரிவர்ஸ் மைக்ரேஷன் என்கிற வார்த்தை சில நேரங்களில் பயன்படுத்தப்படும். நகரங்களில் இருக்கிறவர்கள் கிராமங்களை நோக்கி போவது, அது மிக பெரும்பாலும் பெருமளவுக்கு உங்களுக்கு இங்க பொருளீட்டி ஓரளவுக்கு தன்னிறைவு அடைந்தவர்கள் சமாளிச்சுக்கலாங்கிறவங்க தான் போவாங்க. உணர்வு ரீதியாக சிலர் ரிவர்ஸ் போகலாம். அந்த ரிவர்ஸ் மைக்ரேஷன் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். கட இந்தியா முழுக்க நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த பத் பல பத்து ஆண்டுகளாக அது அப்படிதான் இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு அர்பனைசேஷன், ப்ரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், எல்பிஜிக்கு பிறகு அது மிக அதிகமாக தான் இருக்குது. ரிவர்ஸ் மைக்ரேஷன் பெருமளவு குறைந்து தான் இருக்குது. கோவிட் நேரங்களில் எல்லாம் முடங்கிய சமயங்களில் ஊர்ப்புறங்களை நோக்கி பாதுகாப்பு போனவர்களும் கூட கோவிட் முடிச்சு எல்லாம் ஆன பிறகு மைக்ரேஷன் அதிகமாக இருக்குங்கிற ரிப்போர்ட்ஸும் நம்ம பார்க்குறோம். இதுல மாநிலத்துக்குள்ளே போறது, மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது எல்லாம் போகும். இதுல புதுதில்லி, டெல்லியினுடைய அந்த சீட் இருக்கு இல்லையா, சென்ட்ரல் சீட்டு, அதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கான அர்பனைஸ்டு கான்ஸ்டியூன்சிஸ்ல ஒன்றா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா தேசிய தலைநகரம், தலைநகரத்தில் ரிப்பீட்டடாக முதலமைச்சர்களுடைய தொகுதியாக இருந்திருக்கிறது. அதனுடைய வளர்ச்சி சார்ந்து அங்கே மைக்ரேஷனுக்கு போனவங்க தான் ஜாஸ்தி. கெஜ்ரிவால் இதுல இருந்து எப்படி ரிவர்ஸ் மைக்ரேஷன்ல முப்பத்தேழாயிரம் பேர் டெல்லியே வேண்டாம், நாங்கள் வேற இடத்துக்கு போய் பொழைச்சிக்கிறோம்னு அங்கேருந்து மைக்ரேட்டாக எங்கே போயிருப்பாங்கங்கிற கேள்வி இருக்கு. கெஜ்ரிவாலுக்கு மட்டும் இந்த பேட்டர்ன் எப்படி வந்திருக்கு? நீங்க பாருங்க, ஒரு முதலமைச்சராக இருந்துகிட்டு உள்ள பூத் லெவல்ல கோட்டை விட்டுட்டு அவர் நிற்கிறார். இன்றைக்கு முதலமைச்சராக இல்லாமல் போனதற்கு காரணம், முன்னாள் முதலமைச்சராக அவரை மாற்றியதற்கு இதை கவனிக்காம விட்டதும் ஒரு காரணமாக இருக்கும் என்கிற செய்திகளும் பேசப்படுகிறது. அப்ப இந்த இடம் தான் நமக்கு பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்புகிறது. பாருங்க, நாலு லட்சம் பேர் உள்ள வந்திருக்காங்க. டெல்லியில இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவங்க விரவிதானே இருக்கணும், ஏறத்தாழ எண்பது தொகுதிகள் நினைக்கிறேன். அப்ப அங்க ஒரு சில இடங்கள்ல கூடுதலா போகலாம், அதிக அளவு தொழில் வாய்ப்புகள் இருக்கக்கூடியது, இண்டஸ்ட்ரீஸு இல்லை இண்டஸ்ட்ரீஸ்ங்கிறத தாண்டி வேற கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கோ இல்லை மற்றதோ அங்கே எது பெருவாரியா இருக்கோ அதை நோக்கி போகிற இடம் ஒரு இடத்துல சில இடத்துல இருக்கும். பட் இவரத்துல எப்படி குறையிறது ஜாஸ்தியா இருக்குங்கிற கேள்வி தான் இருக்கு. அப்ப இந்த இடத்தில் தான் பாஜகவின் மீது வை ராகுல் காந்தி வைத்த இரண்டு நிலைகளில் குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? சேர்க்கப்பட்டது என்பது மகாதேவ்புரா, நீக்கப்பட்டது என்பது உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆலண்ட் ஆகட்டும், அதே போல மகாராஷ்டிரால ஒரு தொகுதி அவர் முன் வச்சாரு. அப்ப இந்த விவகாரங்கள் இந்த மெத்தட்ல அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் வந்து குற்றச்சாட்டாக முன் இருக்கிறது. சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் ஒண்ணுமே நடக்கலை என்று சொல்வதுதான் சந்தேகத்தை இன்னும் கூட்டக்கூடியதாக இருக்கிறது. மேபி கெஜ்ரிவால் இதை எப்படி அம்பலப்படுத்த போகிறார், அதற்கடுத்து அவர் ஒரு வகையில் எதுவும் பயணங்களை அறிவிக்கிறாரா, எப்படி இதை மூவ் பண்ணி கொண்டு போக போறாருங்கிறது அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். அப்போ இது ஒரு மாநிலத்துக்கான பிரச்சனை மாத்திரமல்ல, எதிர்கட்சிகளின் பொது பிரச்சனையாக இது மாறுகிறதா? இந்தியா கூட்டணியிலிருந்து அவங்க ஆல்ரெடி வாக் அவுட் பண்ணிட்டாங்க, மறுபடியும் எதிர்கட்சிகளோடு சேர்கிறார்களா? இப்படியான கேள்விகள் நம் முன்னால் இருக்கிறது. எப்படி இது அடுத்தடுத்த நிலையில் பரிணமிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து கூடுதல் அப்டேட்ஸோட நம்ம சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.